நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக நம்ம சேனல்ல ரிவிஷன் சீரிஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி தினமும் ஒரு முப்பது முப்பத்தைந்து தமிழ் கேள்விகளை பார்த்துட்டு வரோம். டிஎன்பிஎஸ்சியில் இதுக்கு முன்னாடி கேட்ட கேள்விகள், ஓகேங்களா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கான முப்பத்தைந்து கேள்விகள் ஆல்ரெடி நான் காலையில டெலகிராம்ல கொடுத்துருந்தேன், டெஸ்ட் எழுதிருப்பீங்கன்னு நம்புறேன். இப்போ அதுக்கான கீ ஆன்சரை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பிரித்து எழுதுக. சாரி, பொய் அகற்றும். ஓகேங்களா, பொய் அகற்றும் இதை வந்து பிரித்து எழுதணும். ஓகேங்களா, இடையில இருக்கிற யா, ஓகேங்களா, யாவை எப்படி பிரிக்கலாம்னா ஈ கூட்டல் ஆ. ஓகேங்களா, முன்னாடி இருக்கிறத அப்படியே போடுங்க, பொய் கூட்டல் அகற்றும் அப்படின்னு மாறும். ஓகேங்களா, இந்த ஈ கூட்டல் ஆ தான் என்னவா மாறுது? யாவா மாறுது. அப்ப பிரிச்சு எழுதுனா என்ன வரும்? பொய் கூட்டல் அகற்றும். இப்ப பாருங்க, இங்க கற்றும்னு இருக்கு, இங்க பொய்யன்னு இருக்கு, இந்த அகற்றும்னு இருக்கு. ஓகேங்களா, அப்ப ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ, பொய் கூட்டல் அகற்றும். அடுத்ததா பிரித்து எழுதுதல். இது மேக்சிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. செந்தமிழ்னாலே என்ன வரணும்? செம்மை கூட்டல் தமிழ். ஓகேங்களா, பண்புல வந்தாலே மை வந்துடணும். ஓகேங்களா, செம்மை கூட்டல் தமிழ். அடுத்ததா சேர்த்து எழுதுதல். எட்டு திசை. ஓகேங்களா, வல்லினம் மிகும் இடம் மிகா இடம் நீங்க படிச்சிருந்தா கூட இந்த கேள்விக்கு உங்களால ஆன்சர் பண்ண முடியும் சரியா. ஓகேங்களா, எட்டு பத்து. ஓகேங்களா, எட்டு பத்து இந்த எண்ணு பெயர்களுக்கு அடுத்தலா வல்லினம் மிகும். ஓகேங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க. எட்டு பத்து இந்த எண் பெயர்களுக்கு அடுத்ததா வல்லினம் மிகும். எட்டு என்ற சொல்லுக்கு அப்புறமா என்ன எழுத்து இருக்குன்னு பார்க்கணும். ஓகேங்களா, சொல்லுல முதல் எழுத்து தீ இருக்குங்களா, அப்ப என்ன வரும்னா இட்டு வரும். ஓகேங்களா, அப்ப ஆன்சர் என்ன? எட்டு திசை. ஓகேங்களா, அடுத்த கேள்வி, அருகுற எதிர்ச்சொல்லை கண்டறி. ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் நமக்கு அருகுற அப்படின்னா பொருள் தெரியணும். ஓகேங்களா, பொருள் தெரிஞ்சா நம்ம இதுக்கான ஆன்சரை கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா, அருகுற அப்படின்னா என்னன்னா அருகில். ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே நிறைய பேர் என்ன பார்ப்பாங்கன்னா எது சொல்லணும்னு பார்க்க மாட்டாங்க. ஓகேங்களா, கொஸ்டின் பேப்பர்ல அருகுற அப்படின்னு இருக்குங்களா, அவங்க பொருள் கூறுகளை அருகுற அருகில்னு படிச்சிருப்பாங்க, அப்படியே ஆப்ஷன் ஏவை செட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் ரியலைஸ் ஆகும் கொஸ்டின்ல எதிர் சொல் கேட்டிருக்காங்கன்னு. ஓகேங்களா, ஒரு டைம் ஆப்ஷனை ஒன்றுக்கு ரெண்டு முறை படிச்சு பார்த்தே ஆன்சர் பண்ணுங்க. அருகுற அருகில் என்பது பொருள். ஓகேங்களா, கொஸ்டின்ல எதிர் சொல் கேட்டிருக்காங்க, அப்போ அருகிலுக்கு எதிர் சொல் என்ன? தூரத்தில். ஓகேங்களா, அல்லது தொலைவில். ஓகேங்களா, தொலைவில். பாருங்க, இது மூணுமே ஒரே மாதிரி இருக்கும். அருகில், அண்மையில், பக்கத்தில், இது மூணுமே ஒரே பொருள் தருதுங்களா. தொலைவில் என்பதுதான் வேறு பொருள். ஓகேங்களா, இப்படின்னு நீங்க ஆன்சர் பண்ணலாம். அணுகு. ஓகேங்களா, அணுகுக்கு எதிர் சொல் என்னவா தான் இருக்கும்? விலகு. ஓகேங்களா, பாருங்க, அருகில், தொலைவு, வருகு. ஓகேங்களா, அணுகுனா அணுகிறது, விலகு எதிர் சொல் என்னன்னா விலகு. அடுத்தது பாருங்க, பொருந்தாத சொல்லை கண்டறிக. உயர்திணைக்குரிய பால் வகையை கண்டறிக. நம்ம உயர்திணை பாலை உயர்திணை திணையை ரெண்டா பிரிச்சிருப்போம். ஓகேங்களா, உயர்திணை அக்ரிணை. ஓகேங்களா, உயர்திணை அக்ரிணைன்னு பிரிச்சிருப்போம். இதுல உயர்திணையில மூணு பால் வரும். ஓகேங்களா, ஆண் பால், பெண் பால், பலர்பால். ஓகேங்களா? கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்க? உயிர்திணைக்குரிய அல்லாத. ஓகேங்களா? உயர்திணைக்குரியது அல்லாத. ஓகேங்களா? அப்போ உயர்திணைக்குரிய பால்கள் மூணு தான், ஆண் பால், பெண் பால், பலர்பால். ஓகேங்களா? இந்த மூணும் வந்துடுச்சு. அப்போ இல்லாத ஒரு பால் என்னன்னா பலவின் பால். இந்த பலவின் பால் என்பது அஃறிணைக்குரியது. ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால். அஃறிணைக்குரிய திணை. ஓகேங்களா? அஃறிணை திணைக்குரிய பால் எதுனா ஒன்றன் பால், பலவின் பால். அப்போ இந்த பலவின் பால் என்பது அஃறிணைக்குரியது, உயர்திணைக்குரியது அல்ல. அப்ப ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் சி பலவின் பால். அடுத்த கொஸ்டினை பாருங்க, ஏழாவது கேள்வி, பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஓகேங்களா? இந்த பொருந்தாத சொல்லை கண்டறிகல புத்தகத்திலிருந்து எங்கிருந்து வேணுமானாலும் கேள்விகள் வரலாம். குறிப்பிட்டு இதுல இருந்து தான் கேள்விகள் கேட்கணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? பொருந்தாத சொல்லை கண்டறிக, அதே தான் பாருங்க. சிம்பிளா அவங்க நாலேஜை டெஸ்ட் பண்ற மாதிரியான கேள்விகளை கேட்டாங்க. ஓகேங்களா? புத்தகத்துல இருக்குதான், பட் நீங்க புரிஞ்சு வச்சிருந்தீங்கன்னா ஈஸியா ஆன்சர் பண்ணிருக்கலாம். இதுவும் அதே தான். பத்தாம் வகுப்பு புத்தகத்துல தமிழ் சொல்வளம் அப்படின்னு ஒரு லெசன் இருக்கு. ஓகேங்களா? எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த லெசன்ல இருந்து தான் இந்த டாபிக்ல நிறைய முறை கேள்விகள் வந்திருக்கு. அதனால இந்த லெசன்ல இருக்கிறத அடி வகைனா என்ன, கிளை வகையில என்னென்ன வரும், பூவோட நிலைகள் என்ன, இலை வகைகள்ல என்னென்ன வரும் அப்படின்றத நீங்க டீட்டெயிலா தெரிஞ்சு வச்சுக்கணும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுல இருந்து நிறைய முறை கேள்விகள் வந்திருக்கு. ஓகேங்களா? அதனால தயவு செஞ்சு அதை முடிஞ்ச அளவுக்கு படிச்சு வச்சுக்கோங்க. படிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். முடிஞ்சா நான் ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டு வரேன். ஓகேங்களா? அதுல இருக்கிறது ஒரு நாளைக்கு அடி வகை, ஒரு நாளைக்கு கொழுந்து வகை, இந்த மாதிரி ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்று கூட போட்டு கம்ப்ளீட் பண்ண ட்ரை பண்ணலாம். ஏன்னா இந்த லெசன் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? பாருங்க, இதுல கொழுந்து வகை அல்லாததை கண்டறிக. ஓகேங்களா? கொழுந்து வகையில இல்லாததை எதுன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, வேப்பங்கொழுந்து. கொழுந்து பேர்லயே கொழுந்து வந்துருச்சு. அப்போ இது கொழுந்து வகையில தான் இருக்கும். ஓகேங்களா? பனங்குருத்து. ஓகேங்களா? இந்த கொழுந்து வகையில குருத்துல ரெண்டு வரும். ஓகேங்களா? குருத்துல ரெண்டு வரும், ரெண்டுல நாலு வரும். ஓகேங்களா? கரும்பு, சோளம். ஓகேங்களா? கரும்பு, சோளம், பனங்குருத்து வரும். பனங்குருத்து, தென்னங்குருத்து. ஓகேங்களா? தென்னை, பனை, தென்னை, பனை, தென்னை. இது எல்லாத்தோடைய கொழுந்து வகை என்னன்னு சொல்லுவாங்கன்னா குருத்து அப்படின்னு சொல்லுவாங்க. நெல் துளிர். ஓகேங்களா? இத துளிர் அல்லது தளிர் அப்படின்னு சொல்லலாம். துளிர் அல்லது தளிர் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இது நெல். ஓகேங்களா? நெல்லுக்கு துளிர் தான் வரும். ஓகேங்களா? அடுத்ததா கொழுந்து பாருங்க. கொழுந்து, வேப்பங்கொழுந்து. இது கொழுந்துன்னு வேப்பத்தை மட்டும் சொல்லுமானா இல்ல. ஓகேங்களா? புளி. ஓகேங்களா? புளியங்கொழுந்து, வேப்பங்கொழுந்து.
ஓகேங்களா? வேப்பம். ஓகேங்களா? அப்போ இந்த வேப்பங்கொழுந்து, நெல் துளிர் தளிர், பனங்குருத்து இது எல்லாமே கொழுந்து வகையை சார்ந்தது. கீரை தண்டு மட்டும், ஓகேங்களா, கீரை தண்டு மட்டும் தண்டு வகையை சார்ந்தது. ஓகேங்களா? அடி வகை தண்டு சார்ந்தது. அப்போ இதுல பொருந்தாதது எதுன்னு பார்த்தோம்னா இந்த கீரை தண்டு தான். இது மூணுமே ஓகேங்களா, இந்த பனங்குருத்து, வேப்பங்குருத்து, நெல் துளிர், ஓகேங்களா, இது மூணுமே கொழுந்து வகையை சார்ந்தது. இது கொழுந்து வகையை சார்ந்தது அல்ல. ஓகேங்களா? இது வந்து அடி வகையை சார்ந்தது, அடி வகையை சார்ந்தது, கொழுந்து வகை அல்ல. அப்ப ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ கீரை தண்டு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, பின்வருவனவற்றுள் தவறான செய்தியை தரும் தொடர் எது? ஓகேங்களா? அரிக்கமேடு அகழ்வாய்வில் ரோமானிய நாணயங்கள் கிடைத்தன. ஆமாம், கிடைத்தன. பொருள் பொருள் வெண்பாமாலை என்னும் இலக்கண நூலிலும் ஏறுகோள் குறித்து கூறப்பட்டுள்ளது. ஆமாம், இதுவும் கரெக்டு. அடுத்து பாருங்க, எட்டு பத்து ஆகிய எண்ணு பெயர்களுக்கு பின் வல்லினம் மிகாது. நம்ம இங்க பார்த்திருந்தோம் பிரித்து எழுதுகளை, எட்டு திசை, எட்டு பத்துக்கு அடுத்ததா வல்லினம் மிகும் அப்படின்னு பார்த்திருந்தோம். ஓகேங்களா? இங்க பாருங்க மிகாதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் தான் தவறு. ஓகேங்களா? அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் தான் தவறு. பட்டி மண்டபம் பற்றிய குறிப்பு மணிமேகலையில் காணப்படுகிறது. ஆமாம், மணிமேகலையில காணப்படுது. அப்ப தவறான செய்தி எதுனா எட்டு பத்து. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் இதுதான். ஓகேங்களா? தவறான இணை தான் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. அப்ப ஆன்சர் எட்டு பத்து. அடுத்து பாருங்க, மரபு பிழையற்ற பிழையற்றதை எடுத்து எழுதுக. ஓகேங்களா? சரியானதை தான் எழுதணும். சோறு சாப்பிட்டான், என்ன வரும்? சோறு உண்டான், பால் பருகினான். ஓகேங்களா? அடுத்ததா அம்பு எய்தான், கூடை முடைந்தான். அப்போ கரெக்டா இருக்கிறது இதுதான். ஓகேங்களா? மரபு பிழையற்றதை தான் கேட்டிருக்காங்க. அப்ப ஆன்சர் கூடை முடைந்தான். அடுத்த மரபு பிழையற்றதை திரும்பவும் பாருங்க, இறுதி எக்காலம் இடும். இதுவே கரெக்ட் தான். ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே கரெக்ட் தான். ஓகேங்களா? கோழி என்ன பண்ணும்? கொக்கரிக்கும், காகம் கரையும், மயில் அகவும். ஓகேங்களா? அப்போ இறுதி எக்காலம் இடும் என்பது சரி. ஓகேங்களா? மரபு தொடரின் பொருளை கண்டறிக. கொடி கட்டி பறத்தல். நம்ம சொல்லுவோம் கொடி கட்டி பறக்கிறாங்கப்பா இவங்க பிசினஸ்ல அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா புகழ்பெற்று விளங்குதல். கொடி கட்டி பறத்தலுக்கு சரியான பொருள் என்னன்னா புகழ்பெற்று விளங்குதல். அடுத்த கொஸ்டின், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். கான்டினென்ட். ஓகேங்களா? உலகத்துல மொத்தமா ஏழு கான்டினென்ட் இருக்குங்களா? அப்படின்னா என்ன? கண்டம். கான்டினென்ட் என்றால் கண்டம் என்று பொருள். அடுத்த கொஸ்டின் பாருங்க, கான்வர்சேஷன். கான்வர்சேஷன்னா உரையாடல். ஓகேங்களா? மேக்சிமம் இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆர்த்தோகிராஃபி அப்படின்னா என்னன்னா எழுத்து இலக்கணம். ஆர்த்தோகிராஃபி புத்தகத்துல இருக்கிற ஒரு கலை சொல் தான் இது. ஓகேங்களா? இந்த கலை சொல்லியே எப்படி கேட்பாங்க? கலை சொல்லுன்னு கொடுத்துட்டும் கேட்கலாம். ஓகேங்களா? ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக அப்படின்னும் கேட்கலாம். அல்லது தமிழ் சொல் கண்டறிக அப்படின்னு கொடுத்துட்டும் கேட்கலாம். கண்டென்ட் ஒண்ணுதான், ஆனா கேட்கிற விதம் மாறும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டினை பாருங்க, பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை கண்டறி. இதுக்கு ஆன்சர் எரேஸ் பண்ணாமே கொடுத்துட்டு இருக்கேன். ஆன்சர் கல்யாணம், கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர். ஓகேங்களா?
அடுத்த கொஸ்டின், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். உடலின் உறுப்பு. ஓகேங்களா? எல்லாரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க. என்ன? தலை. இது தலை, தழை, கழை. ஓகேங்களா? உடலோட உறுப்பு என்ன? தலை. ஒலி மற்றும் திரும்பவும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். அறிவு பகுதி. அறிவு பகுதி என்னன்னா கலை. ஓகேங்களா? இது தழைன்னு இருக்கு, இது கலைன்னு இருக்கு. ஓகேங்களா? அடுத்ததா இது கழை. ஆன்சர் என்ன? கலை. ஓகேங்களா? அறிவு பகுதினா என்ன சொல்லுவோம்? கலை. ஓகேங்களா? ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஈ என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடு. நிறைய பேருக்கு அந்த கவர்மெண்ட் மெட்டீரியல், ஓகேங்களா, அது எதுக்கு படிக்கணும்னு தோணும். நீங்க கவர்மெண்ட் மெட்டீரியல் நம்ம டெலிகிராம் சேனல்ல இருக்கும், கொஞ்சம் எடுத்து பாருங்க. அதுல ஒரு பொருள் தரும் பல சொற்கள் இருக்கும். அதுல ஈக்கு, ஓகேங்களா, ஈக்கு என்னென்ன பொருள் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. உயிர் எழுத்துன்னு இருக்கும், ஒரு வகை பறவைன்னு இருக்கும், கொடுன்னு இருக்கும். ஓகேங்களா? அந்த மெட்டீரியல் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். உயிர் எழுத்து, ஒரு வகை பறவை, கொடு, இந்த மூணு மீனிங்குமே அந்த கவர்மெண்ட் மெட்டீரியல்ல இருக்கும். அப்போ கொஸ்டின் கவர்மெண்ட் மெட்டீரியலை பேஸ் பண்ணியும் கேள்விகள் வருது. ஓகேங்களா? அவங்க அதை பேஸ் பண்ணியும் கேள்விகள் எடுக்கிறாங்க. அதனால அதை நீங்க படிக்க வேண்டியதும் கட்டாயம். அதை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாதீங்க. உங்களுக்கு டவுட்டா இருந்தா இந்த கேள்வி அப்படியே எடுத்து ஈக்கான பொருளை பாருங்க, அதுல அப்படியே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? உயிர் எழுத்துன்னு இருக்கும், ஒரு வகை பறவைன்னு இருக்கும், கொடுன்னு இருக்கும். பகிர்ந்து கொடுன்னு இருக்காது, கொடுன்னு இருக்கும். ஓகேங்களா? அப்போ தவறான பொருள் எதுன்னு பார்த்தோம்னா அணிகலன். ஓகேங்களா? அதனாலதான் நான் கவர்மெண்ட் மெட்டீரியலை படிங்க படிங்க படிங்கன்னு நிறைய முறை அழுத்தமா சொல்றதுக்கு காரணம் அதுல இருந்து கேள்விகள் வருது. ஓகேங்களா? அடுத்ததா ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வடு, முசு, குறும்பை, கச்சல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? எதனை குறிக்கும்னா பிஞ்சு வகையை குறிக்கும். ஓகேங்களா? வடு, முசு, குறும்பை, கச்சல். ஓகேங்களா? இது எல்லாமே பிஞ்சு வகையை குறிக்கும். ஓகேங்களா? இதுவும் அந்த தமிழ் சொல்வளம் லெசன்ல தான் இருக்கும். ஓகேங்களா? தாவரத்தோட பிஞ்சு வகைகள். ஓகேங்களா? பிஞ்சு வகை, வடு, முசு, குறும்பை, இது எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? அடுத்ததா ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வயல். ஓகேங்களா? வயல் என்னன்னா பழம்னு பொருள் படும், செய்யணும் பொருள் படும். செய்யினாலும் வயல் தான். இல்ல புத்தகத்திலே பொருள்ல இருக்கு. ஓகேங்களா? செய்யினாலும் வயல் தான், பழனம்னாலும் வயல் தான். கேட்டான் என்ற சொல்லோட வேர் சொல் கண்டறி. ஓகேங்களா? வேர் சொல் எப்போதுமே எப்படி இருக்கணும்? கட்டளை பொருளை தான் வரும். அப்ப என்ன வரும்? கேள். ஓகேங்களா? இந்த இல்லு போட்டுறக்கூடாது. ஓகேங்களா? கேள் என்பதுக்கு பெரிய இல்லு வரணும். ஓகேங்களா? கேள். தொழிற்பெயர் நேத்திக்கே நம்ம சொல்லியிருப்போம். தொழிற்பெயர்ல எது அதோட விகுதிகள் எதெல்லாம் வரும்? தல், அல், லம். ஓகேங்களா? அப்படிதான் வரும். இதுல பாருங்க, பாடு, பாடு தல். ஓகேங்களா? பாடுதல் தான் தொழிற்பெயர். அந்த விகுதியெல்லாம் உங்களுக்கு எது எதுல தொழிற்பெயரோட விகுதி எது எதுன்னு வருதுன்னு தெரிஞ்சா போதும், ஈஸியா உங்களால கண்டுபிடிச்சிடலாம். பார், என்னும் வேர் சொல்லோட பெயரெச்ச வடிவம். பெயரெச்சத்தோட விகுதி எது எதுல முடியும்னு பார்த்தோம்னா ஆலையும் உம்முலையும் முடியும். இதுல பாருங்க, பார்த்து ஊல முடியுதுங்களா? அப்ப இது இல்ல, இது வினையெச்சம். அடுத்தது பாருங்க, பார்த்த ஆள முடியுதுங்களா? சொல்லி முடிக்கும் போது ஆள முடியுதுங்களா? அப்ப ஆள முடிஞ்சா இதுதான் பெயரெச்சத்திற்கான சொல். அப்ப ஆன்சர் என்ன? பார்த்த. ஓகேங்களா? அடுத்ததா வேர்ச்சொல்லோட தொழிற்பெயர். திரும்பவும் தொழிற்பெயர், தொழிற்பெயர்னாலே மேக்சிமம் தள்ளுல தான் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதனால படித்தல். மைக்ரேஷன் என்ற ஆங்கில சொல்லிற்கு சரியான தமிழ் சொல்லை கண்டறிக. இவங்க ஆன்சர் கீழ நகர்தல் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஆனா இது தவறான விடை. ஓகேங்களா? மைக்ரேஷன் என்பதற்கு வலசை என்பதே சரியான விடை. ஓகேங்களா? புத்தகத்திலே கொடுத்திருப்பாங்க, மைக்ரேஷனுக்கு வலசை என்பதுதான் சரி. ஓகேங்களா? அடுத்ததா அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அகர வரிசைப்படுத்துக. எந்த வரிசையில கொடுத்துருக்காங்க பாருங்க, நா வரிசையில. ஃபர்ஸ்டே பாருங்க, நா நை நோ நோ. ஓகேங்களா? நானா நீ நீ நூ நூ நே நே நை நோ நோ. அப்போ ஃபர்ஸ்ட்ல இருக்கிறதே கரெக்டா இருக்கு. ஓகேங்களா? நம்ம நா வரிசை நீங்க எழுதுனாலே கரெக்டா இதுக்கு ஆன்சர் பண்ணிடலாம், காம்ப்ளிகேட்டடா ஒன்றும் இல்லை. அடுத்தது பாருங்க, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. சோலை, இது சா வரிசை. அப்போ சா வரிசையில ஃபர்ஸ்ட் எது வரணும்? சா சு சே சே சை சோ. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் சி. ஓகேங்களா? இதுவும் மேக்சிமம் கரெக்டா போட்டிருப்பீங்க, ஏன்னா காம்ப்ளிகேட்டடா எதுவும் இல்லை. சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆடுபவரின் கரக செம்பினை தலையில் செம்பின் தலையில் நன்கு படியும்படி உட்புறமாக தட்டி அடிப்பாகத்தை செய்கின்றனர். ஓகேங்களா? நம்ம இது ஆப்ஷனுக்கு வரும். நன்கு படியும்படி ஆடுபவரின் தலையில் உட்புறமாக தட்டி கரக செம்பின் அடிப்பாகத்தை செய்கின்றனர். ஓகேங்களா? அடுத்தது படிப்போம். கரக செம்பின் உட்புறமாக தட்டி அடிப்பாகத்தை ஆடுபவரின் தலையில் நன்கு படியும்படி செய்கின்றனர். இதுவும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. ஆடுபவரின் தலையில் நன்கு படியும்படி உட்புறமாக தட்டி கரகச்செம்பின் அடிப்பாகத்தை செய்கின்றனர். இதுவும் வர மாதிரி தெரியல. ஆப்ஷன் டி பாருங்க, கரக செம்பின் அடிப்பாக அடிப்பாகத்தை உட்புறமாக தட்டி ஆடுபவரின் தலையில் நன்கு படியும்படி செய்கின்றனர். உங்களுக்கு படிக்கும் போதே இதுக்கான பொருளும் முழுமை பெற மாதிரி தெரியும். அப்படி படுற முழுமை பெற ஒரு சொற்றொடர் தான் கரெக்டான சொற்றொடர். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்ன இதுக்கு டி. ஓகேங்களா? கரக செம்போட அடிப்பாகத்தை உட்புறமாக தட்டி ஆடுபவரின் தலையில் நன்கு படியும்படி செய்கின்றனர். இருபத்தி ஒன்பது, சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆட்சிக்கு அரசன் அறம் கூறும் துணை புரிந்தன அறநெறி மன்றங்கள். அறம் கூறும் மன்றங்கள் அரசனின் அறநெறி ஆட்சிக்கு துணை புரிந்தன. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டே கரெக்டா இருக்கு. எதுக்கும் அடுத்தது படிச்சு பார்ப்போம். அறம் கூறும் அரசனின் ஆட்சிக்கு அறநெறி மன்றங்கள் துணை புரிந்தன. ஓகேங்களா? அறம் கூறும் மன்றங்கள் தான் வரணும். ஓகேங்களா? அறம் கூறும் அரசனின் வரக்கூடாது. அரசனின் ஆட்சிக்கு அறம் கூறும் அறநெறி மன்றங்கள் துணை புரிந்தன. அரசனின் ஆட்சிக்கு துணை புரிந்தன. இது மூணுமே வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அடுத்த ஸ்டேட்மெண்ட், சொற்களை ஒழுங்குபடுத்துக. பறிக்கப்பட்ட பறந்து நின்ற என் மனம் மலரை போல மரக்கிளையிலிருந்து வாடுகிறது. என் மனம் பறந்து நின்ற மரக்கிளையிலிருந்து பறிக்கப்பட்ட மலரை போல வாடுகிறது. என் பறந்து நின்ற என் மனம் பறிக்கப்பட்ட மரக்கிளையிலிருந்து மலரை போல வாடுகிறது. பறந்து நின்ற என் மனம் பறிக்கப்பட்ட மலரை போல மரக்கிளையிலிருந்து வாடுகிறது. என் மனம் பறிக்கப்பட்ட மலரை போல பறந்து நின்று மரக்கிளையிலிருந்து வாடுகிறது. கொஞ்சம் யோசிக்கிற மாதிரியான ஒரு சொற்றொடர் தான் இது. இதுக்கு ஆன்சர் என்ன வரும்னா ஆப்ஷன் ஏ தான் வரும். ஓகேங்களா? என் மனம் பறந்து நின்ற மரக்கிளையிலிருந்து பறிக்கப்பட்ட மலரை போல வாடுகிறது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், விடை வகைகள். பள்ளிக்கூடம் எங்குள்ளது என்ற வினாவிற்கு வலப்பக்கத்தில் உள்ளது என கூறல் எவ்வகை விடை? ஓகேங்களா? ஸ்கூல் எங்க இருக்கு, என்னோட பள்ளி எங்குள்ளதுன்னு கேட்டா வலது பக்கமாக இருக்கிறதுன்னு ஒரு இடத்த சுட்டி காட்டுறது சுட்டு விடை. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று விடை கூறுவது. உனக்கு கதை எழுத தெரியுமாப்பா அப்படின்னு கேட்டா எனக்கு கட்டுரை எழுத தெரியும்னு அதுக்கு இனமான வேற ஒரு விஷயத்த சொல்றது. ஓகேங்களா? எழுத தெரியும்னு சொல்றதுக்கு கதை எழுத தெரியும். ஆக மொத்தத்துல எழுத தெரியும்னு சொல்றாரு, ஆனா கதைக்கு பதிலா கட்டுரை எழுதுறேன்னு சொல்றாரு. ஓகேங்களா? அப்போ அதே இனமானத ஒரு விடை, ஓகேங்களா, வேறொரு விடை. அப்ப ஆன்சர் என்னன்னா இனமொழி விடை. உங்களை கதை எழுத தெரியுமானா எனக்கு கட்டுரை எழுத தெரியும், ஆட தெரியுமானா எனக்கு பாட தெரியும் அப்படி சொல்றது. ஓகேங்களா? அப்ப அதுக்கு இனமான ஏதோ ஒரு விஷயத்த சொல்றது இனமொழி விடை. ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான கேள்விகளை பார்த்துட்டோம். இதுல எத்தனை மார்க் நீங்க கரெக்டா ஆன்சர் பண்ணிருக்கீங்கன்றத கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நாளைக்கும் இதே மாதிரி காலையில கொஸ்டின் பேப்பர் வரும், ஈவினிங் கீ ஆன்சர் வீடியோ வரும். ஓகேங்களா? இதே மாதிரி நம்ம இன்னும் இருக்கிற ஒரு ஐம்பத்தெட்டு நாள் இருக்கு. இந்த ஐம்பத்தெட்டு நாளும் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பா நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்தா கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.